அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. அடுத்தடுத்த அப்டேட் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். நேற்று ட்ரம்ப் அவர்களும் சரி, இந்திய பிரதமர் மோடி அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பெரிய அளவுக்கு பார்த்துருந்தோம். ஸோ பிரதமர் மோடி அவர்களோட பேசும்போது நம்மளுக்கு கிளியர் ஒரு இன்டென்ஷன் புரியுது. இனி பாகிஸ்தான் கையை வச்சாங்க அப்படின்னா முடிஞ்சது. பேச்சுவார்த்தை அப்படின்றது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மட்டும்தான் இனி இணைக்க வேண்டியது, மற்றபடி எந்த பாக்கியம் இல்லை. இனி அவங்க இந்த நாடு அமைதியாக இருக்கிறதும் இல்லாததும் அவங்க கையில் தான் இருக்குது. அதுவுமே தீவிரவாதத்தை வளர்த்துறவங்க ரொம்ப நாளாக நிம்மதியாக இருக்க முடியாதுன்றது தான் அந்த ஒட்டுமொத்த ஸ்பீச்சோட சாராம்சம். ஒரு கடுமையான எச்சரிக்கை. அது எந்த அளவுக்கு அவங்க டென்ஷன் ஆனாங்கன்னு நம்ம பார்க்க முடியுதுன்னா, பதிலுக்கு பதில் வந்து அவங்க தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அப்போ மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் பேசி முடித்ததுக்கப்புறம் பதிலுக்கு நாலஞ்சு ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தினாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க பாகிஸ்தான் தரப்புலேருந்து. ஏன்னா கம்ப்ளீட்டாக பாகிஸ்தான் மண்டியிட்டது, இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியை போய் கெஞ்சினாங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம போரை நிறுத்தணும் அப்படின்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் அதுக்கு முன்னாடியே குறுக்க அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி, இல்லை இல்லை நாங்கள் தான் போய் மத்தியஸ்தம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்கோர் பண்ணார். குறிப்பாக நான் ட்ரேடு வர்த்தகத்தை நிறுத்திடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். இதுதான் நேற்று நடந்த நிகழ்வுமே கூட. பட் இந்தியா இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, இத்தனை நாள் கொஞ்சம் ரொம்ப நாள் யோசனையில் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பதிலடியில் இறங்கிட்டாங்க, வரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்கள் எப்போ நீங்கள் இந்த அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களோ நீ வரி போட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விவகாரத்தையும் கையில் எடுத்திருக்காங்க. அங்கே கிரானா ஹில்ஸ் பக்கத்தில் கொஞ்சம் அணுக்கதிர்வீச்சு இருக்குன்ற மாதிரி செய்திகள் பரவுகிறது. பட் அது மாதிரி இல்லை, அந்த போரான் வச்சு ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில தகவல்கள் வந்திருக்கிறது. நம்ம நிறைய விஷயங்களை பேச போகிறோம். வாங்க நேராக சம்பவ இடத்துக்கு போயிடலாம். போகிற சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படியே கொடுக்கலாம். சரி, நேற்று ஒட்டுமொத்தமாக மத்திய அரசும் சரி பிரதமர் மோடி அவர்களோட ஸ்பீச்லையும் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம்னா, அமெரிக்கானுடைய தலையீடு இல்லை அப்படின்றதையும், அமெரிக்கா எங்ககிட்ட எந்தவித நிர்பந்தத்தையும் கொடுக்கல அப்படின்றதையும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. அந்த ஸ்பீச்லேயும் தெரியுது, வெளியுறவு அமைச்சகம் சார்பாகவும் மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் இது வந்து புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அப்போ இம்ரான்கான் இருந்தார். அப்போ போயிட்டு வெள்ளை மாளிகையில் போயிட்டு ட்ரம்ப் அவர்களை சந்திக்கிறார். ட்ரம்ப் அவர்களை சந்தித்து எங்களுக்கு இந்த காஷ்மீர் பகுதியில் பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு தீர்த்து கொடுங்க அப்படின்னாங்க. அப்போ அவர் என்ன பண்ணார், ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஆமாம் ஆமாம் மோடி கூட என்கிட்ட சொன்னார், அதை வந்து காஷ்மீர் பிரச்சனையை மீடியேட் பண்ணி கொடுங்கன்னு என்கிட்ட மோடி கேட்டார், நான் உங்களுக்கு ஸ்மூத்தாக முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. இம்ரான்கான் முடிச்சுட்டு வந்து அடுத்த ஒரு மாதம் ஒரு மாதம் கூட இல்லை, ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அதிரடியாக காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கிட்டு இந்தியாவோட இணைச்சிட்டோம். அதனால் அமெரிக்கா கொஞ்சம் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ வாயில் மற்ற நாடுகள் மாதிரியும் இதையும் கொஞ்சம் மிரட்டலாம் சொல்லலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு எதிராக நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்போ நடந்ததும் சரி, இப்போ நடந்ததும் சரி. சரி, அப்போ அதே மாதிரி தான் பதிலடி, நீங்கள் தலையிடுறதுக்கான உரிமைகள் கிடையாது, நாங்கள் அப்படி தான் செய்வோன்ற மாதிரி காஷ்மீரை அதிரடியாக முந்நூற்றி எழுபதுக்கான சிறப்பு அதிகாரத்தை நீக்கணும். இப்போ என்ன பண்ணியாச்சுன்னா, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்கிட்ட உங்கள் ரூல்ஸ் படி ஒரு நாடு எங்கள் மீது வரி விதிக்கும் போது நாங்கள் பதிலுக்கு வரி விதிச்சு தான் ஆகணுன்றாங்க. ஏன்னா வேர்ல்டுலேயே ரெண்டாவது ஸ்டீல் ஏற்றுமதியாளர் நம்ம தான். பா அங்கே அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, ஸ்டீல் ப்ரொடக்ஷன் வந்து உள்நாட்டு உற்பத்தி வந்து பாதிக்கப்படுதுன்றதுக்காக நம்மளது, சீனாவது, அப்புறம் அங்கே ஜப்பானுது ஃபுல்லாக தடை விதிச்சிட்டாரு. தடை விதிக்கிறதுனா வரி ஃபுல்லாக போட ஆரம்பிச்சிட்டாரு. இத்தனை நாள் இந்தியா வந்து அமைதியாக தான் இருந்தாங்க. பதில் வரி போடுறதோ மற்றது எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக பாசிட்டிவாக தான் மூவ் ஆச்சு. முந்தா நேற்று கூட ஒரு வார்த்தை சொன்னார், கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நேற்று கூட சீனா கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. சீனா வந்து அமெரிக்கானுடைய பொருட்கள் இறக்குமதி வரி பத்து பர்சன்ட் ஆகும், அவங்க அமெரிக்கா வந்து சீனாவுடைய பொருட்களுக்கு முப்பது பர்சன்ட் குறைச்சிக்கிட்டாங்க. நல்லா ஒரு பெரிய ஒரு மாற்றம் அந்த இடத்துல. அடுத்தது இந்தியா தான் பாக்கி, இல்லை மற்ற நாடுகள் தான் பாக்கின்னாங்க. ஏன்னா இவங்க யூகே கிட்டையும் போயிட்டு பெரிய அளவுக்கு பாசிட்டிவான ஒரு மூடு மோடு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க கரோலினா லிவிட், அவங்க தான் வெள்ளை மாளிகையோடைய செய்தி தொடர்பாளர். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கடந்த ஒரு வாரத்தில் நாங்கள் பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ணோம், யூகேனுடைய டீலை வந்து முடிச்சிட்டோம், சீனா எங்கள் நாட்டோட டீல் அமெரிக்காவோட டீல் முடிச்சிட்டோம், ஹவுதீஸ் கிட்ட வந்து செக்குலர் சீஸ் ஃபயர் கொண்டு வந்திருக்கிறோம், அப்புறம் பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கிறோம், எங்கள் நாடும் இஸ்ரேலும் சேர்ந்த ஒரு பிணைய கைதிகளை விடுவித்திருக்கிறோம், அப்புறம் மற்ற நாடுகள்லேருந்து இறக்குமதி படுகிற ட்ரக் பொருட்களுக்கு நாங்கள் சப்சிடியை நீக்கியிருக்கிறோம்னு பல அதிரடி அறிவிப்பெல்லாம் சொன்னாங்க. சரி, இந்த அறிவிப்பெல்லாம் சொல்லும்போது கூட இந்தியா காமாக தான் இருந்தாங்க. பட் நேற்று அவர் சொன்னார் பத்தியா, சொன்னதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறமும் நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா அது உண்மைப்படுத்துகிற மாதிரி ஆகிடும்ன்றதுனால மேபி இந்த வரி வந்து பதிலுக்கு பதில் வந்து வரி விதிச்சிருக்காங்க. இப்போதைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பக்கம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அது குறிப்பிட்ட பொருட்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் முழுமையான தகவல் வரல. இப்போதைக்கு காலையில் ஃப்ளாஷ் நியூஸ் வந்துருச்சு. ஒட்டுமொத்தமாக ஏழு புள்ளி ஆறு பில்லியன் ஒர்த்துள்ள இறக்குமதி பொருட்களுக்கு நம்ம வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா நம்முடைய பொருட்களுக்கு அவங்க வரி விதிக்கிறனால. முதல் முறையாக ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இந்தியா பெரிய அளவுக்கு ஸ்மூத்தாக தான் ட்ரை பண்ணாங்க. இதை ஏற்று பேசியிருக்காங்க. இதை நாம் எப்படி நம்ம பார்க்கலாம்னா சேம் தான். அங்கே இம்ரான்கான் அவர்கள் அங்கே போயிட்டு பேசும்போது இல்லை இல்லை நான் முடிச்சு கொடுத்துட்றேன், மோடி கூட என்கிட்ட கேட்டாருன்னு சொன்னதுக்கப்புறம் உடனே எடுத்த முடிவாக கூட பார்க்கலாம். அதே மாதிரி தான் இதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு எச்சரிக்கையாகவும் சொல்கிறாங்க, தேவையில்லாமல் வந்து மூக்க நுழைக்காதீங்க, உங்கள் பிரச்சனையை மட்டும் பாருங்கள், ஓரளவுக்கு அமைதியாக போனோம் அப்படின்னா ஓவராக பேசாதீங்கன்றது அது புரிய வைக்கிற மாதிரி ஒரு நிகழ்வாக கூட பார்க்கலாம். ஏன்னா இந்த வரி விதி பாருங்க, வழக்கமாக நம்ம அமெரிக்காவுக்கு அப்படின்னும் போது அமே அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுறது எழுபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு பில்லியன், நம்ம இறக்குமதி பண்ணுறது நாற்பத்தி ரெண்டு புள்ளி இருபது பில்லியன். அமெரிக்கா கிட்ட நம்ம குறைவான அளவுக்கு தான் பண்ணுறோம் மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது. ஏற்கனவே அமெரிக்கா என்ன கெஞ்சிட்டு இருக்காங்கன்னா, வர்த்தக பற்றாக்குறை வந்து அதிகமாக இருக்குது, உங்களுக்கும் எங்களுக்கும் பெரிய அளவுக்கு இருக்குது, அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணுங்க, ஏன்னா உங்கள் பொருள் நாங்கள் அதிகமாக வாங்குறோம், பதிலுக்கு நீங்கள் வாங்க மாட்டேன்றீங்க, அதில் வாங்குற பொருளும் நூறு பர்சன்ட்டுக்கு மேலே வரி விதிக்கிறீங்க, வரியாக போட்டு தள்ளுறீங்க. உலகத்திலே எங்கள் பொருட்களுக்கு அதிகமான வரி விதிக்கிற ஒரு நாடு அது இந்தியா மட்டும்தான் அப்படின்னாங்க. உடனே இந்தியா என்ன பண்ணாங்க, சரக்குக்கும் மற்றதுக்கெல்லாம் வந்து ஒரு சில ஒயின் பாட்டில்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து வரி நீக்கினாங்க. அப்புறம் பேச்சுவார்த்தை ரொம்ப ஸ்மூத்தாக போனது. நேற்று அவர் சொன்னதுலேருந்து என்னாச்சுன்னா இந்தியா பதிலுக்கு வரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பார்க்கலாம், சம்பவம் மறுபடியும் சூடு பிடித்திருக்கிறது. இப்போ அமெரிக்கா உள்ள ஓடி வந்திருக்காங்க. இன்னொரு தகவல் கூட என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக இது மனசுக்குள்ளே போட்டுக்காதீங்க, சும்மா வெளிப்படையாக அப்படியே உள்மூளைக்கெல்லாம் அனுப்பி வச்சிடாதீங்க. ரொம்ப மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க துருக்கி கிட்ட பேசி கூட, ஏன்னா துருக்கி வந்து பலவித உதவி பண்ணுவாங்க. துருக்கி வந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சுருக்காங்க, ஏன்னா அமெரி சாரி ரஷ்யா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கொண்டு போய் களத்தில் இறக்கிடலாம் அப்படின்னு கூட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அப்படின்ற மாதிரிலாம் பத்திரிகைகள் எழுதுனாங்க. அது அந்த அளவுக்கான ஒரு போகாது. பட்டு ரஷ்யா விடுவாங்களான்னா இப்போ ரஷ்யா வந்து தலையிடவும் முடியாது. சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அங்கே கொண்டு போங்க இங்கே கொண்டு போங்கன்னு தலையிடுதுன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ண மாட்டேன், அக்ரிமெண்ட்டை மீறி இது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. எப்போன்னா அக்ரிமெண்ட்டை மீறி நிறைய நாடுகள் உக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்க, அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இது மாதிரி அதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா உள்ளே போயிட்டு சித்து வேலைலாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது கை வந்த கலை. அது ஒரு நாட்டை வந்து முன்னேறாமல் தடுக்கணும் அப்படின்னா பேருக்கு மட்டும் தான், உலகத்தில் மட்டும் தான் அவங்க நாட்டாமல் எங்கேயும் போர் வராமல் நிகழணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அடிக்கிறது ஃபுல்லாக இவங்களாக தான் இருக்கும், அது வேறு விஷயம். அப்படி அப்படி இருக்கும்போது இந்த ஒரு செய்தியும் சொன்னாங்க. சரி, பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது இன்னொரு விஷயம், நம்ம இராணுவத்தை கட்டி காத்தது மீதி எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்காக ஏவிய இஸ்ரோனுடைய சேட்டலைட், கிட்டத்தட்ட பத்து சேட்டலைட் தொடர்ந்து டே அண்ட் நைட்டாக எதிரியோட இலக்குகளையும் எதிரிகளோட நடவடிக்கைகளையும் துல்லியமாக கவனித்து கொஞ்சம் கூட மிஸ் ஆகாமல் எக்ஸாக்டாக நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னா நம்ம உள்நாட்டு உற்பத்திகள் தான். உள்நாட்டு உற்பத்தியை வந்து பெரிய அளவுக்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தார். அதில் நம்ம சேட்டலைட் வந்து மிக சிறப்பான அளவுக்கு நம்ம இராணுவத்தை வந்து கட்டி அமைத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்ப ப்ரைஸ் பண்ணாங்க. எந்த ஒரு உண்மையாக இருந்தாலும், அது இந்தியா மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக இருந்தாலும் சரி, அது அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக இருந்தாலும் சரி, அந்த உண்மையை வந்து மூடி மறைக்கவே முடியாதுங்க. எப்பவுமே நான் எல்லா எல்லா பதிவுகளுமே நான் சொல்லிட்டு இருக்கேன் நான். ஏன்னா மேக்ஸர், இந்த மேக்ஸர் வந்து நிறைய புகைப்படங்களை அடுத்தடுத்து வெளியிடுவாங்க, சேட்டலைட் இமேஜஸ்லாம் எடுத்து. இவங்க இன்ன வரைக்கும் நம்ம இந்தியாவுக்கு எதிராக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க அமெரிக்கா சேர்ந்த நிறுவனம். அங்கே பாகிஸ்தான் அடி வாங்கிடுச்சு அப்படின்னா அவங்க போர் விமானம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ சீக்கிரம் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. பட் இந்தியா அடி வாங்கிடுச்சுன்னா ரொம்ப பெருமையாக போடுவாங்க அந்த மாதிரி குரூப்ஸ். ஆனால் அவங்களே இன்ன வரைக்கும் இந்தியா பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்குதா அப்படின்னு போட்டிருக்காங்களான்னு இன்னும் போடல. ஆனால் சீனா வேணா கொஞ்சம் அவங்களாம் மாடிஃபை பண்ணி அப்படி இப்படின்னு ஒரு ஒரு இடத்துல பவுடர் அடிச்ச மாதிரி காட்டி அப்படி இப்படின்னு காட்டுறாங்க, ஃபேக் வீடியோஸ் காட்டிட்டு இருக்காங்க. அது இன்னும் மோசமாக இருக்குது. அங்கே பாகிஸ்தானுடைய மிலிட்ரியினுடைய ஆதாரங்கள்லாம் இன்னும் மோசமாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு இன்னும் ஒரு சில வரைபடங்கள்லாம் காட்டுற பாருங்க, ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது இந்த பிக்சர்லாம். அப்படியே பக்கத்துலேருந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியே இருக்குது. நிறைய விமான நிலையங்கள் அந்த தாக்கல் நடத்தப்பட்டு கீழே இருக்கக்கூடிய பற்றி எரிந்த ஏரியாக்கள் கூட சாம்பலாக இருக்குது, விமான நிலையங்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது அப்படின்றத இன்னுமே போட்டிருக்காங்க. இன்னும் நிறைய விமானங்கள் முழுமையாக பயன்பாட்டுக்கு வரல. நேற்று கூட நிறைய விமானங்கள் வந்து இறங்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் பாகிஸ்தான் மக்கள் வந்து கொண்டாடுதல் இருக்காங்க. அங்கே பாருங்க, செலிப்ரேஷன் நிலையை கொண்டாடுங்களே வெடியே அப்படின்னு இருக்காங்க. சரி, உலக பத்திரிகைகள்லாம் என்ன மாதிரி எழுதியிருக்காங்கன்னா, both two nation will be celebrated, ரெண்டு நாடுகளும் வந்து பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க, ஒரு கொண்டாடுங்களே அப்படின்னு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது பாகிஸ்தானுக்கு எப்படின்னா நூறு பர்சன்ட்ல தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோமாரா இந்தியாவுக்கு எதிராக நினைப்பாங்க. ஆனால் அந்த பத்து பர்சன்ட்டுக்கு மட்டும் அந்த நம்பிக்கை இருக்காது. யாருங்க அந்த பத்து பர்சன்ட்டு? அந்த பத்து பர்சன்ட் தான் அவங்க அமே சாரி அமெரிக்கன்னு வந்து பாருங்க, பாகிஸ்தானுடைய இராணுவம். பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு தெரியும் நம்ம ஜெயிச்சிட்டோமா ஜெயிக்கலையான்றது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து லைட்டாக அப்படி ஓடி வந்து குசு குசுன்னு சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நாங்கள் ஒரு பதினோரு பேர் பக்கம் நாங்கள் இழந்துட்டோம், எழுபத்தி எட்டு பேர் வந்து காயமடைந்திருக்கிறோம், அதில் ஆறு பேர் வந்து பாகிஸ்தான் ஆர்மி, அஞ்சு பேர் வந்து எங்களுடைய பாகிஸ்தானுடைய ஏர்ஃபோர்ஸ். அந்த அஞ்சு பேர் பாகிஸ்தானுடைய ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னா அது சுட்டு வீழ்த்தப்பட்டதா இல்லை கிரானா ஹில்ஸில் நிறுத்தி வைக்கும்போது அங்கே ஏடபிள்யூஎஸ்சிஎஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஏடபிள்யூஎஸ்சிஎஸ் நினைக்கிறது, அங்கே அதில் சுட்டு வீழ்த்தப்பட்டதா இல்லை எங்கே வீழ்த்தினதுக்கான விளக்கங்கள் கொடுக்க முடியுமா பாகிஸ்தான் தரப்பிலிருந்து? இன்னும் கிடையாது. இல்லை எங்களால் கவுண்ட் சொல்ல முடியாது, ஆனால் உங்களுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்தின்னு சொன்னாங்களா, அதை உங்களால் உறுதிப்படுத்த முடியுமா? எத்தனை விமானிகள் சொல்கிறாங்க? ஐந்து ஸ்பெஷல் போர் விமானிகளை அவங்க இறந்துருக்கிறாங்க, ஆறு பாகிஸ்தான். சரி, இது அவங்க தரப்புல சொல்றது. ஆனால் சம்பவம் நம்மளுக்கு வீடியோ ஆதாரங்கள் என்ன கிடைக்கிறது? மறுவைத்த நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை இவர் போயிட்டு அங்கே முனீர் இருக்கிறார் இல்லையா, வெளிநாடுல தப்பித்து போன முனீர் அப்படின்னு பத்திரிகைகளால் எழுதப்பட்ட முனீர் அவர்கள் அங்கே விசிட் பண்ணியிருக்கிறாரு. போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள்லாம் தட்டி கொடுத்து, கவலைப்படாதப்பா, நம்ம அடுத்த போரில் ஜெயிச்சிடலாம், அவங்க மக்கள் கொண்டாடுறது நீ கண்டுக்காத, நம்மளுக்கு தான் தெரியும், நம்ம அடியும் வதியும் வலியும் வேதனையும் நம்மளுக்கு தான் தெரியும், வெளியில சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இருக்காங்க. அடுத்தடுத்த புகைப்படங்கள் கூட வெளியிட்டாங்க. பட் இந்த புகைப்படத்துல எட்டு பேர் வராங்க. இன்னும் ஒரு சில ஃபனரல் வீடியோலாம், இறுதி சடங்கு வீடியோலாம் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது எல்லா ஏரியாவிலுமே. எங்கேயும் ஆனால் இடிக்குது, அவங்க இன்னும் முழுமையான தகவல் கொடுக்கல. அவங்க அந்த இறுதி சடங்குகள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அரசு மரியாதை நடத்தாமல் அந்தந்த ஊரில் தனித்த தனித்தனி முறையில் கொடுத்ததுனால அந்த கவுண்டிங் வந்து மறைக்க விரும்புகிறாங்கன்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம். நம்ம நேற்று எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. நான் வந்து ரொம்ப இல்லாத தகவலை சொல்லிட்டேன். அந்த கிரானா ஹில்ஸ் பக்கத்தில் அணுவாயுத கிடங்கு கிடங்கு மீது தாக்கல் நடத்தினாங்களா இல்லையா அப்படின்றது பெரிய சந்தேகமாக இருந்தது. உருட்டு உருட்டுன்ற மாதிரிலாம் நிறையா சொல்லிட்டு இருந்தீங்க. இனிமே அது தாக்கல் நடத்தப்பட்டது உண்மைதான்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இது என்னுடைய ஆங்கிளில் ஒரு சில ஓப்பன் சோர்ஸ் மூலியமாகவும் ஒரு சில நபர்கள் மூலியமாகவும் எடுத்த விஷயங்களாக சொல்கிறேன் நான். இன்னும் இங்கே மற்ற ஊடகங்கள் இதை பற்றி பெருசாக பேசலை. நம்ம இன்னும் ரெண்டே ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு வந்து பேசியிருக்கோம். ஒரே விஷயம் என்னென்னா, நேற்று இராணுவ ஜெனரல் அவர்கள் பேசும்போது கிரானா மலைகளில் சில அணுசக்தி தளங்கள் உள்ளன என்று எங்களிடம் கூறியதற்கு நன்றி. அப்படின்னா எங்களுக்கே இப்பதான் தெரியுதுன்றாரு. அதை ஏற்றுக்க முடியுமா நம்மளால? ஒன்று. இரண்டாவது, இதை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்கள் கிரானா மலைகளை தாக்கவில்லை, அங்கே என்ன இருந்தாலும். அந்த வார்த்தையை மிக அப்படி சொல்லிட்டு அவரு சிரிச்சார். சரி, இப்பதான் பத்திரிகைகள் என்ன பெருசா எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பட் எதுவுமே நம்ம நம்புறதுக்கு இல்லை, இருந்தாலும் அங்கே வந்து ரேடியோ ஆக்டிவ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ரேடியோ ஆக்டிவ் வந்து அணு அணுக்கழிவுகள் அணுக்கதிர்வீச்சு வந்து இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பரபரப்பு கிளப்பியிருக்காங்க. ஒரு சில வீடியோ பதிவுகளும் வருகிறது. நான் கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு என்னை எடுத்து வெரிஃபை பண்ணுறதுக்கு. இப்போதைக்கு உங்ககிட்ட நான் வெளியிடுறேன், பட் உள்ளே அனுப்பிக்காதீங்க. பட் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாமே மருத்துவமனை எல்லாமே சோதிக்கிறாங்க, அவசர அவசரமாக மக்களை வெளியேற சொல்லியிருக்காங்க. கிராமங்கள் ரொம்ப எம்டியாக இருக்குது, அதை சுற்றி எந்த குடியிருப்புகளும் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஒரு சில அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்தல பதிவுகளும் திடீர்னு எங்களை வந்து வெளியேற சொல்கிறாங்க, ரேடியோ ஆக்டிவ் கேஸ் வந்து லீக்கட் ஆகுது மாதிரி வந்து சொல்கிறாங்கன்றாங்க. அதுலேயும் ஒரு சில எக்ஸ்தெல்லாம் போய் பார்த்தா அவங்க இப்போ தான் கிரியேட் பண்ணி ஃபேக்காக இருக்கிறதும் தெரியுது. அது நம்ம ரெண்டு ஆங்கிளில் பார்க்க முடியுது. அந்த கிராமத்தை காலி பண்ண சொன்னாங்கன்றது ஒரு சில எக்ஸ்தலம் உண்மையாக இருக்குது, ஒரு சில எக்ஸ்தலம் வந்து ஃபேக்காக அதுக்காகவே கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இதையும் இன்னும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஆனால் ரேடியோ ஆக்டிவ் வெளியேறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நேற்று போரான் போட்டு ஃபுல்லாக அடைச்சிட்டாங்க, வராது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அதுக்கான ஆதாரங்களையும் நம்ம சொல்லியிருந்தோம். குறிப்பாக எகிப்திலிருந்து வந்தது அப்படின்னு கூட சொல்லியிருந்தோம். இன்னொன்று, இந்த கிறிஸ்டல் பிளிப்போன்னு சொல்லிட்டு அவங்க தான் அந்த அணுக்கதிர்வீச்சு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ரேடியோஆக்டிவ் இருக்கான்னு பார்க்குறவங்க அவங்களுடைய எக்ஸ்தலத்தில் கூட போட்டிருந்தாங்கன்னாங்க. பட் அதுவும் ஃபேக்காக தான் இருந்தது, அவங்க அது மாதிரி போடவே இல்லைன்னா. ஆனால் பாகிஸ்தானுக்குள்ள ஒரு பரபரப்பான சூழ்நிலை தொடர்ந்து அங்கே இருக்க தான் செய்யுது. அந்த இடத்துல ரேடியோஆக்டிவ் இருக்குது, கிராமங்களை வெளியேறிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இங்கே நம்ம சம்பவத்துக்கு வருமோன்னா, பகல்காம் தாக்குதலில் நடத்தப்பட்ட முக்கிய தீவிரவாதிகள் யாராவது ஐடென்டிஃபை பண்ணீங்கன்னா இருக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு இருபது லட்ச ரூபாய் பரிசு கொடுக்குறேன்னு இருக்காங்க. அப்போ மறுபடியும் அவங்க வெளியே போகலை, உள்ளதான் இருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியுதா நம்மளால்? ஏன்னா திடீர்னு ஒரு சில பகுதியில் இராணுவம் வந்து தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் பயங்கர தீவிரப்படுத்தியிருக்காங்க. சோப்பியன் அப்படின்ற ஒரு பகுதியில், அந்த சோப்பியன் பகுதியில் தான் இந்த தீவிரவாதிகள் பதுங்கி இருப்பதாகவும் யாரா தகவல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு நேற்று சாயந்தரம் அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் ஆனால் அந்த வீடியோ பதிவுலாம் வரும்போது அந்த பகுதியில் ரொம்ப பரபரப்பாக நமது இராணுவம் வந்து தேடுதல் வேட்டையில் இருக்காங்க. ஹோப் ஒரு சில பகுதியில் துப்பாக்கி சூடு நடப்பட்டதாகவும் வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ். இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் நம்ம இரண்டு தரப்புலையும் பார்க்கணும் அப்படின்னா, பாகிஸ்தான் தரப்பில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்கள் சிவக்க அப்படி தீப்பொறி பறக்க அமெரிக்கா கிட்ட போயிட்டு இந்தியா கெஞ்சினாங்க, நாங்கள் அணு ஆயுதம் போட்டுருவோம் அப்படின்னு பயந்துட்டாங்க. ரெண்டே ரெண்டு இடம் தான் நாங்கள் சொன்னோம், அப்புறம் வேறு வழியே இல்லாமல் எங்ககிட்ட கெஞ்சினால தான் நாங்கள் இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தோம், இல்லைன்னா நாங்கள் கொண்டு வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம என்ன சொன்னோன்றதை பார்த்துட்டோம். நம்ம எப்போவுமே எதிரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அதுவும் ரொம்ப முக்கியம், சால சிறந்தது. ஏன்னா நம்ம தொடர்ந்து நேற்று கூட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நாலு புள்ளி அஞ்சு ரெக்டர் அளவுகோலில் அது லைட்டாக ஷேக் ஆகிருக்கு பூமி. இது வரைக்கும் அஞ்சாவது தடவை. அப்போ நம்ம தொடர்ந்து அவங்க அணு ஆயுத சோதனைகள் நிகழ்த்திட்டே இருக்காங்கன்றது நம்ம யார் யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல, பட் நம்ம பேசிட்டே தான் இருந்தோம் தொடர்ந்து, இல்லை பேசிட்டே தான் இருந்தோம். பட் அவங்க ஆனால் இப்படி கிளைம் பண்ணுறாங்க. அதனால் இது எங்களுக்கு மகத்தான வெற்றி, எதிரிகளை எதிரிகள் வந்து அவங்களா சரணடைஞ்சிட்டாங்கன்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் பேசினது அவங்களுக்கு அவங்க நினைச்சதுக்கு எகெயின்ஸ்டாக இருந்ததுனால நேற்று ஒரு சின்ன எதிர்ப்பை காட்டினாங்க. அதுவுமே ஒரு ரெண்டு மூணு ட்ரோன் தான் வந்தது. உடனே எங்கள் மீடியாவில் பரபரப்பாக போட்டு அடடடடா தூள் கிளப்பிட்டாங்க, டே எந்திரிச்சு சண்முகம் சண்முகம் எந்திரிச்சு ஓடு ஓடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதையும் ஒருத்தர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாங்க, யாருங்க அந்த சண்முகம்னா அது டைலாக்ல வர சண்முகம், அதனால ஒரு ஃப்ளோவில் வரும், அதனால நீங்கள் அதுக்கும் ஒரு உருவகம் கொடுத்து நீங்கள் யோசனை பண்ணிக்காதீங்க, அப்படின்னு அந்த சண்முகம் நம்மளா தான் இருக்கும்னு கூட நினச்சிக்கோங்க. சரி, இனியும் இன்னைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். நாளைக்கு அடுத்த சம்பவத்தை ஆர்கே சேனலில் பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.